Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா முன்மொழிந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் பதிலை கூறிய ஹமாஸ். வெளிநாடொன்றில் விபத்தில் சிக்கி பற்றி எரிந்த விமானம். ரஷ்யாவில் பாலமிடிந்து விழுந்ததால் ரயில் கவிழ்ந்து விபத்து, 7 பேர் உயிரிழப்பு. பட்டினியால் தவிப்பு, ஐநா ட்ரக்குகளை வழிமறித்து உணவுப் பொருட்களை அள்ளிச் சென்ற பாலஸ்தீன மக்கள். பேருந்து விபத்தில் 21 தடகள வீரர்கள் உயிரிழப்பு, நைஜீரியாவில் சம்பவம். பிரித்தானியாவுக்குள் ஒரே நாளில் புகுந்த பெருமளவு சட்டவிரோத குடியேறிகள். மேற்கு கரைக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொண்ட தடை கண்டித்த அரபு நாடுகள். அமெரிக்காவில் போலீசார் சுட்டுக் கொலை. உலக நாடுகளை அதிர வைக்கும் சீனாவின் மிகப்பெரிய ட்ரோன் கேரியர். தொடர்பென விரிவான செய்திகள். கமாஸ் அமைப்பு அமெரிக்கா முன்மொழிந்த போர் நிறுத்தத்திற்கு தமது தரப்பு பதிலை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7 மேற்கு ஆசிய நாடான இஸ்ரேலுக்குள் புகுந்து கமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இதில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து கமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் வான்வழியாகவும் தரைவழியாகவும் தாக்குதல் நடத்தி வருகிறது. அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகளின் முயற்சியால் போர் நிறுத்தம் நடைமுறையானது. ஆனால் அதில் ஒப்பந்தப்படி விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை என கூறி மீண்டும் இஸ்ரேல் தாக்குதலை துவக்கியுள்ளது. இதில் 50,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இந்த போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டிரம்பின் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காவ் புதிய ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்கியிருந்தார். அந்த போர் நிறுத்தத்திற்கு கமாஸ் அமைப்பு பல நிபந்தனைகளை விதித்திருந்தது. இந்த நிலையில் கமாஸ் அமைப்பு அமெரிக்கா முன்மொழிந்த போர் நிறுத்தத்திற்கு சில நிபந்தனைகளின் அடிப்படையில் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் கமாஸ் அதிரடி அறிவிப்பினையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி கமாஸ் அமைப்பு 10 உயிருள்ள பிணை கைதிகளையும் 18 உடல்களையும் விடுவிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. இதற்கு ஈடாக இஸ்ரேல் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று கமாஸ் எதிர்பார்த்துள்ளதாகவும் அதனை தெரிவித்துள்ளது. இதனால் இஸ்ரேல் அமெரிக்கா இடையேயும் ஒரு சிக்கலான நிலை உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக அறிவித்த பின்னர் கமாஸ் இதனை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜெர்மனியில் சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 2 பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேற்கு ஜெர்மனியில் உள்ள வீட்டின் மொட்டை மாடியொன்றில் விமானம் மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோதிய வேகத்தில் விமானம் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த சம்பவத்தில் 2 பேர் பலியாகியதுடன் அதில் ஒருவர் விமானியாக இருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்தனர். மற்றொருவர் விமானத்தில் இருந்தாரா அல்லது தரையில் இருந்தாரா என்பது உடனடியாக தெளிவாக தெரியவில்லை என்பதும் குறிப்பிடப்படுகின்றது. விமான விபத்திற்கான காரணம் குறித்து எதுவும் அறிவிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் பெல்கோரோட் பிராந்தியத்தில் உள்ள கிளிமோவ் நகரத்திலிருந்து தலைநகர் மாஸ்கோவிற்கு பயணிகள் ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த ரயில் பிரையன்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள பில்சினோ வைகோனிசி ரயில் நிலையங்களுக்கிடையே வந்தபோது அங்கிருந்த ஒரு பாலம் திடீரென்று இடிந்து விழுந்தது. மேம்பாலத்தின் இடிபாடுகள் கான்கிரீட் கற்கள் தண்டவாளத்தில் விழுந்தன. அப்போது தண்டவாளத்தில் வேகமாக வந்த ரயில் இடிபாடுகள் கான்கிரீட் கற்கள் மீது மோதியது. இதனால் ரயில் தடம் புரண்டு கவிழ்ந்தது. ரயில் பெட்டிகள் ஒன்றோடு ஒன்று மோதி கவிழ்ந்தது. உடனே மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றனர். கவிழ்ந்த ரயில் பெட்டியில் இருந்த பயணிகளை மீட்டனர். ரயில் கவிழ்ந்ததில் டிரைவர் உட்பட 7 பேர் பலியானார்கள். 70 பேர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தீவிர சோதனை நடந்து வருகிறது. ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நடந்து வரும் நிலையில் இந்த ரயில் கவிழ்ந்த சம்பவம் நடந்துள்ளது. இதற்கு சதி செயல் காரணம் என்று ரஷ்யா தெரிவித்துள்ளது. மேம்பாலம் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஒரு மாதத்திற்கு மேலாக உணவுப் பொருட்கள் கொண்டு செல்வதற்கு தடை விதித்துள்ளது. இதனால் பாலஸ்தீனத்தில் உள்ள குழந்தைகள் உட்பட ஏராளமானோர் பசியால் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து வந்த முக்கியமான நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இதனைத் தொடர்ந்து காசா முனைக்கு உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்ல ஐநாவுக்கு இஸ்ரேல் அனுமதி அளித்தது. இதனைத் தொடர்ந்து 77 கனரக வாகனங்களில் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உதவிப் பொருட்களை ஐநா உலக உணவு திட்டம் சார்பில் கொண்டு செல்லப்பட்டது. குறிப்பிட்ட இடத்தை அடைவதற்கு முன்னதாகவே பாலஸ்தீனர்கள் ட்ரக்குகளை வழிமறித்து தடுத்து நிறுத்தினர். அத்துடன் உணவுப் பொருட்களை முண்டியடித்து சென்று அள்ளிச் சென்றனர். 12க்கும் மேற்பட்ட ட்ரக்குகளில் உள்ள பொருட்கள் அள்ளிச் சென்றதாக ஐநா தெரிவித்துள்ளது. அமெரிக்கா 60 நாட்களாக போர் நிறுத்த பரிந்துரையை வழங்கியுள்ளது. இதை ஆய்வு செய்வோம் என கமாஸ் தெரிவித்துள்ளது. 60 நாட்கள் போர் நிறுத்தம் ஏற்படும் வகையில் அமெரிக்கா பரிந்துரை செய்துள்ளது. அப்போது கமாஸ் பிடித்து வைத்திருக்கும் 58 பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும், அதற்கு பதிலாக இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீனர்களை விடுவிக்க வேண்டும், உதவி பொருட்களை செல்வதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் கமாஸ் கோரிக்கை முன்வைத்துள்ளது.
நைஜீரியாவின் ஓகுன் மாகாணத்தில் தேசிய விளையாட்டு விழா நடந்து வருகிறது. இதில் பங்கேற்ற தடகள வீரர்கள் ஒரு பஸ்ஸில் கானோ நகருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அந்த பஸ் தேசிய நெடுஞ்சாலையில் சென்றபோது திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி விபத்தில் சிக்கியது. இதில் 21 தடகள வீரர்கள் உயிரிழந்தனர். இந்த விபத்து டிரைவரின் சோர்வு அல்லது அதிக வேகத்தின் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். நைஜீரியாவின் மோசமான சாலைகளினாலும் போக்குவரத்து விதிகளை மதிக்காமலும் வேகமாக வாகனம் ஓட்டுவதாலும் விபத்துகள் ஏற்படுவது அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்கு நுழையும் குடியேறிகளின் பிரச்சினை பிரித்தானிய அரசாங்கத்துக்கு பெரும் தலையீடாக உள்ள நிலையில் நேற்று ஒரே நாளில் பல சிறிய படகுகளில் 1000க்கும் மேற்பட்டோர் பிரித்தானியாவுக்குள் நுழைந்துள்ளனர். இது இந்த வருடத்தில் ஒரே நாளில் ஆங்கில கால்வாயை சட்டவிரோதமாக கடந்த குடியேறிகளின் சாதனை அளவாகும். நேற்று அதிகாலை முதல் காலநிலை நன்றாக இருந்தால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சட்டவிரோத குடியேறிகள் பிரான்சில் கடற்கரைகளில் இருந்து அதிகளவில் பிரித்தானியாவை நோக்கி பயணப்பட்டுள்ளனர். நூற்றுக்கணக்கான குடியேறிகள் ஆங்கில கால்வாயை கடக்கும் வகையில் பல படகுகளில் ஏறிய போது அந்த வெளியேற்றத்தை தடுக்க முடியாமல் பிரெஞ்சு காவல்துறையினர் வேடிக்கை பார்த்ததாக பிரித்தானிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஒரே நாளில் அதிகளவில் குடியேறிகள் ஆங்கில கால்வாயை கடந்ததால் அவர்களை பாதுகாப்பாக மீட்க முடியாமல் திணறிய பிரித்தானிய எல்லை காவல் படகுகள் இந்த மீட்பு முயற்சிக்கு மீன்பிடி படகுகளின் உதவியையும் நாடியிருந்தன. தரையிறங்கியவர்களின் ஒரு பகுதியினர் டோவர் துறைமுகத்தில் உள்ள புலம்பெயர்ந்தோர் செயலாக்க மையத்தால் கையாளப்பட்டதாகவும் டோவர் மற்றும் அருகிலுள்ள கடற்கரைகளில் நேற்று மட்டும் மொத்தமாக 1200 குடியேறிகள் நுழைந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரே நாளில் இவ்வாறு அதிகளவு குடியேறிகள் நுழைந்ததை தடுக்க முடியாத தொலைக்கட்சி அரசாங்கம் பிரித்தானியாவின் எல்லை கட்டுப்பாட்டை இழந்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த வார இறுதியில் சனிக்கிழமை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கு செல்ல திட்டமிட்டிருந்த 5 அரபு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் தங்கள் திட்டங்களை தடுக்கும் இஸ்ரேலின் முடிவை கண்டித்துள்ளனர். பாலஸ்தீன நாட்டின் தலைவர் மக்மூத் அப்பாஸை சந்திக்க ரமல்லாவுக்கான தூதுக்குழுவின் வருகையை தடை செய்த இஸ்ரேலின் முடிவை அமைச்சர்கள் கண்டித்தனர். ஜோர்டானிய வெளியுறவு அமைச்சகம் இதனை தெரிவித்துள்ளது. துருக்கியுடன் எகிப்து, ஜோர்டான், கத்தார், சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளின் அமைச்சர்களும் பங்கேற்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. அமெரிக்காவில் போலீசார் சுட்டுக் கொலை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கலிபோர்னியா பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காவல்துறை ஊழியர் ஒருவர் உள்ளிட்ட இருவர் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசர அழைப்பை அடுத்து விரைந்து சென்ற போலீசார் மீது துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. போலீசார் பலியான சம்பவம் காவல்துறையினருக்கு இடையில் பரபரப்பையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளதுடன் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
உலக நாடுகளை பிரமிக்க வைக்கும் வகையில் உலகின் மிகப்பெரிய ட்ரோன் கேரியரை சீனா உருவாக்கியுள்ளது. கியூ டியான் என பெயரிடப்பட்டுள்ள இந்த வானூர்தி உலகிலேயே மிக பாரிய ட்ரோன் கேரியராக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ட்ரோன்களின் தாய்க்கப்பலாக செயல்பட்டு ஒரே நேரத்தில் 100 ட்ரோன்களை இயக்கும் திறன் கொண்டது என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 11 தொன் எடையுடன் மேலும் 6.6 தொன் ட்ரோன் பாரத்தை எடுத்துச் செல்லும் திறன் கொண்ட இந்த வானூர்தியினால் 7000 கிலோமீட்டர் தூரம் பயணிக்க முடியும். சர்வதேச அளவில் இது இராணுவ மற்றும் சிவிலியன் பயன்பாடுகளுக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. ட்ரோன் ஸ்வாம் எனப்படும் குழு இயக்க முறையில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இவை சீரான ஒத்துழைப்புடன் செயல்படும். இது போர் சூழ்நிலைகளில் எதிரியின் பாதுகாப்பு அமைப்புகளை முறியடிக்க பயன்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இயற்கை பேரழிவுகளின் பின்னர் மீட்பணிகளில் கூட இதை பயன்படுத்த முடியும். இந்த ட்ரோன் மதர்ஷிப் சீனாவின் பாதுகாப்பு தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஒரு முக்கிய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.